மனைவி மீது கணவர் கொடுத்த புகார், அப்படியே ஷாக்காகி போன காவல்துறை. மனைவி செய்த செயலுக்கு வங்கி அதிகாரியின் துணிச்சல் செயல். இந்த கூத்து எங்கேயாவது நடக்குமா என்ற வகையில் நடந்து கொண்டவர்தான் இவர். ஆனால் இவர் செய்த காரியம் சரி என்னும் வகையில் இவருடைய மனைவி செய்த விஷயம்தான் இங்கு ஹைலைட். என்ன செய்ததால் தாலி கட்டிய மனைவி மீது காவல் நிலையத்தில் கணவர் புகார் கொடுத்துள்ளார். மனைவி மீதே ஒரு கணவர் புகார் கொடுக்க என்ன காரணம்? இது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் மேலாளராக நவீன்குமார் என்பவர்தான் இந்த புகார் கொடுத்தவர். சார், நான் ரொம்ப மோசம் போயிட்டேன், என் வாழ்க்கையே போச்சு, என்னை என் மனைவி ஏமாற்றிவிட்டாள் என புகார் அளித்திருக்கிறார். போலியான அடையாள அட்டை, குரூப் ஒன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என கூறிய தன்னை ஏமாற்றிவிட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மொத்த குடும்பத்தையும் சிறையில் அடைக்க வேண்டும் சார் என நாமக்கல் காவல் நிலையத்தில் நவீன்குமார் புகார் அளித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டை அடுத்த குளத்துக்கோட்டையைச் சேர்ந்த நவீன்குமார் வரக்கூராம்பட்டியில் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கி ஒன்றில் அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். கடந்த ஆண்டு நவீன்குமாருக்கு பெண் பார்க்கும் படலம் நடைபெற்றது. அப்போது நாமக்கல் மாவட்டம் ஆர் பி புதூரைச் சேர்ந்த தன்வந்திரினி என்ற பெண்ணின் வீட்டிலும் மணமகன் தேடும் படலம் நடைபெற்றிருக்கிறது. அப்போதுதான் நவீன்குமாரின் ஜாதகம் தன்வர்தினியின் வீட்டுக்கு வந்துள்ளது. அதில் வங்கி அதிகாரி என போட்டிருப்பதை பார்த்த பெண் வீட்டார், இதுதான் சமயம், மகளுக்கு வேலை இல்லை, பல வரன்கள் தேடியும் கிடைக்கவில்லை, எனவே ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் செய்ய வேண்டும் என சொல்வார்கள். இந்த பழமொழிக்கு தவறாக எடுத்துக்கொண்டு பெண் வீட்டார் செய்த காரியம்தான் வேற லெவல். ஒரு போலி பயோடேட்டாவை தயார் செய்து அதனோடு போலி அடையாள அட்டை, குரூப் ஒன் ஆபீசருக்கான பணி நியமன ஆர்டர் என மொத்தத்தையும் தயார் செய்திருக்கிறார்கள். பின்னர் மாப்பிள்ளையின் ஜாதகம் எப்படி வீட்டிற்கு வந்ததோ அதே போன்று பெண்ணின் ஜாதகத்தையும் நவீன்குமார் வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். அதனை பார்த்த நவீன்குமாருக்கோ சந்தோஷம் தாங்கவில்லை. உடனே அவர் ஓகே சொல்லியிருக்கிறார். இதற்கிடையே ஜாதகத்தில் பத்து பொருத்தமும் அற்புதமாக அமைய வேறு எந்த விவரங்களையும் அக்கம் பக்கத்தினரிடம் கேட்காமல் உடனே திருமணத்திற்கான நாளை குறித்துள்ளனர். மேலும் மறுபுறம் இருவரும் தங்களது தேனிலவு இந்தியாவிலா அல்லது வெளிநாட்டிலா என்ற அளவுக்கு மணிக்கணக்கில் இருவரும் இரவு பகல் பாராமல் செல்போனிலேயே பொழுதை கழித்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இவர்களது திருமணம் நடந்துள்ளது. இருவரும் திருமண விடுப்பு முடிந்து பணிக்கு செல்லும் நாட்களும் வந்தது. நவீன்குமார் மட்டும் வேலையில் சேர்ந்துள்ளார். ஆனால் தன்வர்தினி வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்துள்ளார். சரி என பார்த்து வந்த நவீன்குமார் நாட்கள் செல்ல செல்ல மனைவி தன்வர்தினியிடம் ஏன் வேலைக்கு போகாமல் இருக்கிறாய் என கேட்டுள்ளார். அதற்கு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி அவரை சமாளித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் மனைவியின் சாலரி ஸ்லிப்பை நவீன்குமார் காண்பிக்க சொல்லியிருக்கிறார். அதற்கும் இவர் மழுப்பலாக பதிலளித்து அங்கிருந்து நழுவியுள்ளார். தன்வர்தினியின் மழுப்பலான பதிலால் நவீன்குமாருக்கு அவர் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. இதனையடுத்து நண்பர்கள் சிலர் மூலம் கோவை பொள்ளாச்சியில் இருக்கும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் சென்று பார்க்க சொல்லியுள்ளார். அப்போதுதான் தன்வர்தினி மற்றும் அவரின் குடும்பத்தினர் செய்த தில்லாலங்கடி வேலையை நவீன்குமார் கண்டுபிடித்துள்ளார். இது தொடர்பாக தன்வர்தினியிடம் கேட்டபோதுதான் குட்டு வெளியாகியுள்ளது. அவர் போலியாக தயாரித்த அரசு பணி நியமன உத்தரவுகளை காண்பித்ததால் அதிர்ச்சியடைந்த நவீன் தான் ஏமாற்றம் அடைந்ததைக் கண்டு நொந்து போனார். இதனையடுத்து அப்படியே விடாமல் அவர்கள் மீது நாமக்கல் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசில் புகார் கொடுத்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் வருவாய் கோட்டாட்சியர் என கூறி தன்வர்தினி நாடகமாடியது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அவருக்கு உடந்தையாக இருந்த பெற்றோர் உள்ளிட்ட மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் தன்வர்தினியை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.